வணக்கம் live Chennai dot com viewers. நமது சென்னையில் உள்ள துறைமுகம் தொகுதிக்குட்பட்ட அனைத்து சுற்றுலா தலங்களை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. சென்னையில் உள்ள துறைமுகம் சட்டமன்ற தொகுதி சென்னையின் பழமையான மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க பகுதிகளில் ஒன்றாகும். இது ஒரு காலத்தில் மெட்ராஸ் மாகாணத்தின் வர்த்தக மையமாகவும் இன்று தமிழ்நாட்டின் பொருளாதார பயணத்தின் மிக முக்கியமான களமாகவும் விளங்குகிறது. இந்த துறைமுகம் தொகுதி பரபரப்பான வணிக செயல்பாடுகளுடன் வரலாற்று சின்னங்களையும் முக்கியமான சுற்றுலா தலங்களையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. அதன் அருகாமையில் உள்ள முக்கியமான சுற்றுலா மற்றும் வரலாற்று இடங்களை பற்றி இப்பொழுது ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலில் சென்னை துறைமுகம். சென்னை துறைமுகம் என்பது இந்த தொகுதியின் பெயரிலே அமைந்துள்ள மிக முக்கியமான அடையாளமாகும். இந்தியாவின் மிக பழமையான மற்றும் இரண்டாவது பெரிய துறைமுகங்களில் இதுவும் ஒன்றாகும். இந்த துறைமுகம் இந்தியாவின் மிக பழமையான மற்றும் முக்கியமான செயற்கை துறைமுகங்களில் ஒன்றாகும். இது தென்னிந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியில், குறிப்பாக உற்பத்தி துறையின் எழுச்சியில் ஒரு முதுகெலும்பாக விளங்குகிறது. வங்காள விரிகுடாவின் சோழ மண்டல கடற்கரை, அதாவது கிழக்கு கரையோரமாக அமைந்துள்ளது. இந்தியாவின் மூன்றாவது பழமையான மிகப்பெரிய துறைமுகம். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டில் அதிகாரப்பூர்வ துறைமுக செயல்பாடுகள் தொடங்கப்பட்டன. இது ஒரு செயற்கை துறைமுகமாதலால் அனைத்து பருவ காலங்களிலும் செயல்படும் திறன் கொண்டது. புயல் மற்றும் அலைகளின் தாக்கத்திலிருந்து துறைமுகத்தை பாதுகாக்க கடலுக்குள் தடுப்புச் சுவர்கள் அமைக்கப்பட்டு இது உருவாக்கப்பட்டுள்ளது. உலக துறைமுகங்கள் மாநாட்டில் நிலைத்தன்மைக்கான சர்வதேச விருதை பெற்ற முதல் இந்திய துறைமுகம் நமது சென்னை துறைமுகம்தான். இங்கு நேரடியாக பார்வையிட அனுமதி இல்லாவிட்டாலும் துறைமுகத்தின் பிரம்மாண்டத்தை அதன் சுற்றுப்புறங்களில் இருந்து உணரலாம். சர்வதேச வர்த்தகம், சரக்குகள் ஏற்றுமதி, இறக்குமதி ஆகியவற்றின் செயல்பாடுகளை காண முடியும். இரண்டாவதாக புனித ஜார்ஜ் கோட்டை. துறைமுக தொகுதியின் மிக அருகில் அமைந்துள்ள மற்றும் சென்னையின் வரலாற்றை வரையறுக்கும் மிக முக்கியமான இடம்தான் புனித ஜார்ஜ் கோட்டை. ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டில் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட இந்த கோட்டை ஆங்கிலேயர்களின் முதல் பெரிய கோட்டையாகும். இந்த கோட்டைக்குள் பிரிட்டிஷ் ஆட்சியின் கலைப்பொருட்கள், ஆயுதங்கள், சீருடைகள் மற்றும் நாணயங்கள் போன்றவை கோட்டை அருங்காட்சியகத்துள் அமைந்துள்ளது. இந்த புனித ஜார்ஜ் கோட்டை தான் தற்போது தமிழ்நாடு சட்டமன்றம் மற்றும் தலைமைச் செயலகமாக அமைந்திருக்கிறது. வரலாற்றை அறிந்து கொள்ள ஆர்வம் உள்ளவர்களுக்கும் கட்டிடக்கலையை ரசிப்பவர்களுக்கும் இது ஒரு முக்கியமான இடமாகும். மூன்றாவதாக சென்னை உயர்நீதிமன்றம். ஆசியாவிலே மிக சிறந்த மற்றும் பிரம்மாண்டமான கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குவது சென்னை உயர்நீதிமன்றம். இந்தியோ சாராசேனிக் கட்டிட பாணியில் கட்டப்பட்ட இந்த சென்னை உயர்நீதிமன்றம் கண்கவர் அழகை கொண்டது.
இதன் பிரம்மாண்டமான மத்திய கோபுரம், வண்ண கண்ணாடிகள் மற்றும் பழங்கால கட்டிடக்கலை ஆகியவை சுற்றுலா பயணிகளை கவர்கின்றன. இது நீதி மற்றும் கட்டிடக்கலை இரண்டின் முக்கியத்துவத்தையும் எடுத்துரைக்கிறது. நான்காவதாக ரிப்பன் கட்டிடம். சென்னை மத்திய ரயில் நிலையத்திற்கு எதிரில் அமைந்துள்ள ரிப்பன் கட்டிடம் சென்னை மாநகராட்சியின் தலைமை அலுவலகமாக செயல்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த நியோ கிளாசிக்கல் கட்டிடக்கலை சின்னம் மாநகரின் வரலாற்று சிறப்பை காட்டுகிறது. தூய வெள்ளை நிறத்தில் கம்பீரமாக காட்சியளிக்கும் இந்த கட்டிடம் ஆங்கிலேயர் காலத்தில் அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய ஒரு வரலாற்று சின்னமாகும். ஐந்தாவதாக ராயபுரம் மீன்பிடி துறைமுகம். துறைமுக தொகுதிக்கு அருகில் அமைந்துள்ள ராயபுரம் மீன்பிடி துறைமுகம் மிக பரபரப்பான மற்றும் துடிப்பான இடமாகும். மீனவர்களின் அன்றாட வாழ்க்கை சக்கரம் சுழல்வதை இங்கு நேரடியாக பார்க்க முடியும். அதிகாலையில் மீன்பிடித்து வரும் படகுகள், மீன் சந்தையின் ஆரவாரம் மற்றும் கடலோர மக்களின் கலாச்சாரத்தை இங்கு அனுபவிக்கலாம். புகைப்பட ஆர்வலர்களுக்கும் உள்ளூர் வாழ்க்கையை அறிய விரும்புவோருக்கும் இது ஒரு சிறந்த இடமாகும். ஆறாவதாக கன்னிமாரா பொது நூலகம். சென்னை துறைமுக தொகுதியில் இல்லாவிட்டாலும் நகரத்தின் மையத்தில் மிக அருகில் எழும்பூரில் அமைந்துள்ள கன்னிமாரா நூலகம் தெற்காசியாவின் மிக சிறந்த பழமையான நூலகங்களுள் ஒன்றாகும். பல அரிய நூல்கள் மற்றும் வரலாற்று ஆவணங்களை இந்த நூலகம் கொண்டுள்ளது. இந்த கன்னிமாரா பொது நூலகத்தின் கட்டிடக்கலை மிகவும் நுணுக்கமானது. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நமது Live Chennai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.